வணக்கம், இது உங்கள் Jeeva cinema. இந்த சினிமாவில் நம்ம பல திரைப்பட விமர்சனங்கள் பண்ணுறோம், திரைப்படங்கள் பேசிய தப்பான அரசியலை விமர்சிக்கிறோம், சரியான கருத்து சொல்லும் போது கொண்டாடுறோம், வரவேற்கிறோம். மக்கள் பல்ஸ் எப்படி இருக்குது, எப்படி சினிமாவில் தாக்கத்தை ஏற்படுத்துது, சினிமாவை சொல்லக்கூடிய கருத்துக்கள் சமுதாயத்திடம் என்ன மாதிரியான விளைவுகளை ஏற்படுத்துது போன்ற பல்வேறு விஷயங்களை நம்ம ஆய்வு செய்கிறோம், பகுப்பாய்வு செய்கிறோம் நம்ம ஜீவா சினிமாவில். இன்றைக்கி நம்ம ரொம்ப முக்கியமான ஒரு விழா, அது சினிமா விழாவும் அல்ல, அரசியல் விழாவும் அல்ல, அதை நம்ம சினிமா சேனலில் பேச போகிறோம். என்னடா ஜீவா சினிமானாலே சினிமா பற்றி பேசுவோம், சினிமா நடிகர்களை பற்றி பேசுவோம், இல்லைன்னா அதுக்குள்ளே உள்ள அரசியலை பற்றி பேசுவோம். சினிமா விழாவும் இல்லை, அரசியல் விழாவும் இல்லை, அந்த ஸ்டேஜை பற்றி நம்ம ஜீவா சினிமாவில் எதுக்கு பேசணும், ஜீவா டுடேல மட்டும் பேசிட்டு விட்டுலாமே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது கல்வி விழா. கல்வி விழா, மாணவ மாணவியர்களை படிக்க வைத்ததற்கான வெற்றி விழா. அதை செய்திருப்பவர் ஒரு நடிகர், அவர்தான் suriya. suriya karthick அவர்கள் நடத்துகின்ற அந்த agaram foundation பதினைந்து ஆண்டுகளாக எவ்வளவு சிறப்பான வேலையை செய்திருக்கிறது. எவ்வளவு மருத்துவர்களை, ஏழை மருத்துவ மருத்துவர்களை உருவாக்கியிருக்கு. படிக்க இதுல காசு கட்ட முடியாதே, காசு இருந்தா இந்த காலேஜில் படிச்சிடலாங்கிறப்ப எவ்வளவு பேருக்கு பணம் கொடுத்து உதவி. இன்னைக்கு இந்த பதினைந்து ஆண்டுகளில் சாதித்தவர்கள் வந்து மேடையில கண்ணீருடன் இன்னைக்கு நாங்க இங்க நிக்கிறோம்னா அது காரணம் எங்க அண்ணன் suriya தான் அப்படின்னு ஆண்களும் பெண்களும் பேசுறாங்க.
கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்து பன்னெண்டாவது வரையும் படித்தாச்சு, பள்ளியில் முதல் மதிப்பெண் எடுத்தாச்சு. இருந்தாலும் பல கனவுகள், பல ஏக்கங்கள், என்னால் உயர்கல்வியை தொடர முடியுமா என்று. அந்த தருணத்தில் தான் திறமைகள் இருந்தும் பணம் ஒன்று மட்டும் கல்விக்கு தடையில்லை என்று எங்களுக்கு தோள் கொடுத்து தூக்கி விட்டாங்க என்னோட suriya அண்ணா. இப்ப பல வெற்றிகளை கண்டு நான் உங்க முன்னாடி வந்து நிற்கிறேன்.
மாணவிகளாக சூர்யாவுக்கு அறிமுகமாகி இன்னைக்கு அவங்க ஒரு ஆண்களாக பெண்களாக, ஒரு பெரிய மனுஷனா ஆனால் முப்பது முப்பத்தி ரெண்டு வயசு ஆளாக இருந்தால் அப்படி இருக்கும், அந்த மாதிரி நபர்களாக வந்து இன்னைக்கு நின்று கல்யாணம் ஆகி குழந்தை குட்டியோடலாம் வந்து இன்னைக்கு நான் இன்னைக்கு இந்த நிலையில இப்படி ஒரு வாழ்க்கை வாழ்றேன்னா, மரியாதைக்குரிய கண்ணியத்துக்குரிய ஒரு வாழ்க்கை வாழ்றேன்னா அது காரணம் அந்த agaram foundation அந்த நேரத்தில் எனக்கு கல்விக்காக உதவியது தான். நல்லா கவனிச்சு பாருங்க, இவங்க யாருக்கும் கல்யாண செலவுக்கு பணம் கொடுக்கல, கடனுக்கு பணம் கொடுக்கல, எதிர்க்கு கொடுத்தாங்க. படிக்கிறியா நான் பணம் தரேன், படிக்கிற குழந்தைக்கு பணம் தரேன், படிச்சு முடிக்க பணம் தரேன்னு தந்து ஒரு கல்விக்கு உதவுகின்ற விஷயங்கிறது எவ்வளவு பெரிய விஷயமாகி இன்னைக்கு நூற்றுக்கணக்கான மருத்துவர்களை இது உருவாக்கி இருக்குங்கிறப்ப அப்படி கலங்கி kamalahasan கலங்கி பார்க்குறாரு, இவ்வளோ பெரிய சாதனையை நம்ம தம்பி suriya செஞ்சிருக்காரு. சூர்யாவும் கார்த்தியும் சினிமாங்கிறத தாண்டி சமுதாயத்தில் எவ்வளோ ஒரு முக்கியமான நபர்களாக இருக்கிறாங்க. சினிமாவில் எத்தனையோ பேர் நடிக்கிறாங்க, இவங்களோட அதிகமாக கோடி கோடியாக சம்பாதிக்கிறாங்க. ஆனால் இந்த மண், இந்த மொழி, இந்த மக்கள், இந்த கிராமம், என் என் ஆட்கள் இவங்க, நம்ம கூட்டம் தமிழர்கள், என் தமிழ்நாட்டில் என் பிள்ளைங்க படிக்காமல் இருக்கக்கூடாது, படிப்பதற்கு ஒரு பொருளாதாரம் தடையாக இருந்துடக்கூடாதுன்னு ஒரு ஃபவுண்டேஷனை வச்சு இவ்வளோ பெரிய வேலையை அந்த தமிழ் சமூகத்துக்கு suriya செஞ்சிருக்காருங்கிறது உண்மையிலே கிரேட் கிரேட். உண்மையிலே இதெல்லாம் மனசா பாராட்டணும். மனசா பாராட்டுவதோடு மட்டும் இல்லாமல் நாமும் இதில் பங்கு பெறணுமா, நாமளும் பிற்காலத்தில் ஒரு வாய்ப்பு வந்தால் இந்த மாதிரி ஏழைகளுக்கு செய்யறதுக்கு வரணுமே அப்படிங்கிற ஒரு என்ன சொல்றது ஒரு ஆசையை, ஒரு முன் உதாரணத்தை suriya ஏற்படுத்தி இருக்கிறார். ரொம்ப கிரேட்டான விஷயம். kamalahasan அவர்கள் இதுல வந்து அவரே பாஜக எதிர்ப்பு பேசுற அளவுக்கு இந்த மேடை வந்து அவராக கல்வி அரசியல் பேசுறாங்க. அது பாஜக எதிர்ப்பு அரசியலாகவும் டெல்லி எதிர்ப்பு அரசியலாகவும் போயிருக்கு. பாலிடிக்ஸ் கல்வியை தொடர்பா கல்வி அரசியல் பேசினாலே அது அந்த அந்த அரசியல போய் நிற்குது. ஏன்னா கல்விக்கு எதிராக தானே அவங்க செயல்பட்டு இருக்கிறாங்க. அது அழகா kamalahasan மேடையில பேசுறாரு. அது மட்டும் இல்லைங்க, நமக்கே அதை பார்க்கவும் படிக்கவும் கண்ணு கலங்குது. ஒரு பொண்ணு குழந்தையோட வராங்க, பொண்ணு இல்லை அவங்களுக்கு இப்போ முப்பது வயதுக்கு மேலே இருக்கும். அந்த அது இது இதில் சேரும்போது அவங்க ஒரு பொண்ணாக இருந்திருப்பாங்க, காலேஜ் பொண்ணாக இருந்திருப்பாங்க, பதினெட்டு பத்தொன்பது வயசு. இப்போ கல்யாணம் ஆகி தான் குழந்தையோட வராங்க, ரெண்டு மூணு வயசு குழந்தையோட வர்றாங்க. வந்து அவங்க சொல்கிறாங்க, suriya அண்ணன் மட்டும் இல்லைன்னா அன்னைக்கு அந்த நேரத்தில் எனக்கு காலேஜில் படிக்க நீங்கள் பணம் தராமல் இருந்தால் எனக்கு இவ்வளோ பெரிய வாழ்க்கை வந்திருக்காது, இன்றைக்கி நல்ல நிலையில் இருக்கிறேன் அப்படின்ட்டு அடுத்த வார்த்தை சொல்கிறாங்க. அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். அவங்க நூறு பேருக்கு பயிற்றுவிக்கிறாங்க, இல்லாத வீட்டு பிள்ளைங்க ஏழை குழந்தைகளை நூறு பேரை பயிற்றுவித்து வாங்க நீங்கள் அடுத்த கட்ட ஆளுமைகளா பர்சனாலிட்டியாக நீங்கள் வரணும் அப்படிங்கிறதுக்காக அவங்க ஒரு நடத்தக்கூடிய நிலைக்கு வர்றாங்க. அப்போ யார் அவங்களுக்கு முன்னுதாரணம்? இதுல suriya. நம்ம அண்ணன் suriya இப்படி நம்மளையெல்லாம் படிக்க வச்சாரு. இன்னைக்கு நான் கொஞ்சம் நல்ல நிலைக்கு வந்தால் நான் என்னால் எனக்கு கீழே இருக்கக்கூடிய குழந்தைங்க, என்ன பொருளாதாரத்தில் என்னை விட வசதி குறைந்த கீழ்நிலையில் இருக்கக்கூடிய குழந்தைகளை வா வா ஏறு, ஏணிப்படியில் ஏறு, பொருளாதாரங்கிறது ஒரு தடையாக இருக்கக்கூடாது, பொருளாதாரத்தை வச்சு கீழ்நிலையில் இருக்கக்கூடாது, வா மேலே ஏறு, படிப்புங்கிற ஏணி இருக்கு வா அப்படின்னு சொல்லி ஒரு குழந்தை, ஒரு லேடி குழந்தை மாணவியாக இருந்தவங்க இன்னைக்கு ஒரு ஆளுமையாக மாறுவதற்கு இந்த agaram foundation காரணமாயிருக்கு அப்படின்னு அவங்க சொல்லி முடிக்கும் போது உதடு பிதுங்கி கண்ணு கலங்கி எந்திரிச்சிட்டாரு suriya. எந்திரிச்சு இப்படி கைத்தட்டுறாரு. அதை விட ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? அண்ணா என் குழந்தைக்கு ஆ நீங்கள் வந்து போட்டு விடுங்க, சென்டிமெண்ட்டாக நீங்கள் வந்து போட்டு விடுங்க. சென்டிமெண்ட் இந்த மாதிரி விஷயத்தில் நமக்கு உடன்பாடு இல்லை. அது ஒரு உங்களை மாதிரி ஒரு நல்ல மனிதர், இந்த தமிழ் சமூகம் படிக்கணும், ஏழை பிள்ளைங்களை படிக்கணும்னு நினைக்கிற உங்களை மாதிரி ஒரு நல்ல மனிதர் வந்து இந்த ஆ போடுங்க என் குழந்தைக்குன்னு உடனே மேடை ஏறி அந்த பிள்ளை கையை பிடிச்சி ஆ அவர் போடுறாரு. அப்படியே இந்த வீடியோ வந்து உண்மையிலே சினிமாவில் எவ்வளவோ கிளைமேக்ஸு, அம்மா சென்டிமெண்ட்டு, தங்கச்சி சென்டிமெண்ட்டு, குடும்ப சென்டிமெண்ட்டு, அதெல்லாம் பார்த்து கண் கலங்கியிருப்போம். உண்மையிலேயே நாம் எல்லாரும் கண் கலங்கி இதயம் கனிந்து நாம் உணர வேண்டிய ஒரு அற்புதமான அதியுன்னதமான தருணமாக அது இருந்தது. நமக்கே எப்படி இருக்குன்னா, சூர்யாவை பெற்ற அவங்க அப்பா sivakumar க்கு எப்படி இருக்கும், நல்ல ஒரு ஒழுக்கமான ஒரு அற விழுமியங்களை கொண்ட ஒரு பிள்ளையை பெற்று நான் வளர்த்துருக்கேன் அப்படின்னு ஒரு அப்பனா அவருக்கு எவ்வளோ சந்தோஷம் இருக்கும். அவரும் கண் கலங்கி அப்படி கை தட்டுறாரு.
உண்மையிலே இந்த மாதிரியான குடும்பங்களை பார்க்கும்போது நம்ம எல்லோருக்குமே நம்ம பிள்ளையை இப்படி வளர்க்கணும், ஒழுக்கமாக நேர்மையாக அடுத்தவங்களுக்கு உதவி செய்யக்கூடியவங்களா வளர்க்கணும் அப்படின்னு நம்ம ஒவ்வொரு அப்பாவும் நினைப்பாங்க. ஒவ்வொரு குழந்தையும் அதை பார்க்கும்போது நம்மளும் ஒரு suriya மாதிரி பண பணக்காரனானா அடுத்த நிமிஷம் குழந்தைய நம்மளை விட சாதாரண குழந்தைகளை படிக்க வைக்கணும், அவங்களுக்கு வீடு வாங்கி தர்றது, அவங்கள கல்லூரியில் சேர்க்கறது, அவங்கள மரியாதையாக வாழ வைக்கிறது, அவங்கள ஒரு பெரிய தலைவராக ஆளுமையாக உருவாக்குறது, இதில் நம்மளுடைய பங்கு இருக்கணும் அப்படிங்கிற ஒரு மனநிலை குழந்தைகளுக்கு வரும். சும்மா சண்டை போடுறது, வன்முறை காட்சிகள், சினிமாவில் வரக்கூடிய ஆபாசங்கள், இன்னைக்கு வந்து சினிமா நடிகர் உடனே அரசியலுக்கு வந்துக்கிட்டு எதுவுமே செய்யாமல் நான் வந்து டான்ஸையும் இன்ஸையும் பார்த்துட்டு இவன் தான் அந்த நாட்டை ஆளணும்னு எவ்வளவோ இளைஞர்கள் சீரழிந்து போய் கொண்டிருக்கிற இந்த நேரத்தில் suriya ரொம்ப உருப்படியாக சமுதாயத்துக்கான ஒரு வேலையை செய்கிறாருங்கிறப்ப நம்ம ஒரு சினிமா சேனல் நடத்துகிறோம், சினிமா ஊடகம் நடத்துகிறோம் என்கின்ற அடிப்படையில் அதை பாராட்ட வேண்டிய கடமை நமக்கு இருக்குது. அதுதான் நேர்மை. ஏன்னா இப்போ விமர்சனம் சூர்யாவுடைய திரைப்படத்தெல்லாம் நான் விமர்சனம் பண்ணேன், கங்குவா. ஏன்னா உண்மையிலே அந்த படம் வந்து ஒரு ஒரு சமூக மாற்றத்துக்கான படம் மட்டும் இல்லை, எதுவுமே இல்லை. அந்த படம் ஒரு கங்குவா எதிர்பார்த்த அளவுக்கு ஒரு மாதிரி இல்லைன்னொன்னே எனக்கு இதாக இருந்தது. அடுத்து அவர் எடுத்தார் karthick சுப்புராஜை வச்சு ஒரு படம் ரெட்ரோன்னு, அது எனக்கு ரொம்ப எதிர்பார்த்தேன். பட் அதுவும் ஏதோ ஒரு மூட நம்பிக்கையை பரப்புற மாதிரி இருந்தது. கடவுள் நம்பிக்கை, மூட நம்பிக்கை, ஏதோ கவதாரம் இந்த மாதிரிலாம் இருந்தது. அதையும் நான் விமர்சனம் பண்ணேன், அது வேற. ஆனால் சினிமாவுக்கு அப்பாற்பட்டு suriya நல்ல சினிமாக்கள் நடிச்சிருக்காரு, அபாரமான நடிகர், அது வேற விஷயம். ஆனால் அந்த படங்களை நான் திரைப்படமாக திரை விமர்சகராக விமர்சனம் பண்ணேன் ஒழிய suriya மீது நமக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. சூர்யாவை தனிப்பட்ட முறையில் ஒரு நடிகர் என்பதையும் தாண்டி தமிழர்களுக்கு ஏதாவது செய்யணும், நம்ம தமிழ்நாட்டுக்கு ஏதாவது செய்யணும்னு நினைக்கக்கூடிய ஒரு தமிழ் மகனுங்கிற அடிப்படையில் எனக்கு அவர் மீது என்றுமே பற்றும் பாசமும் உண்டு. அந்த வகையில் இந்த நிகழ்ச்சி இந்த அகரம் ஃபவுண்டேஷனில் பதினைந்து ஆண்டுகளாக இத்தனை பேரை மருத்துவர்களாக்கியிருக்காரு அப்படிங்கிற அந்த செய்தி, ஒரு லேடி வந்து அண்ணன் நீங்கள் தொட்டு தானே என் குழந்தைக்கு ஆ போடணும்னு சொல்கிறப்ப ஏற்பட்ட நிகழ்ச்சி நமக்கே இவ்வளோ வந்திருக்குன்னா சூர்யாவுக்கு எவ்வளோ பெரிய இதாக இருக்கும். ரொம்ப ஒரு அர்த்தமான வாழ்க்கையினுடைய அர்த்தமான தருணங்கள், ரொம்ப அர்த்தமுள்ள தருணங்கள் அது. ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது இதை பார்க்கும்போது. ஸோ ஒரு சினிமா சேனலில் சினிமா ரசிகர்கள் பல பேர் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைபராக இருப்பீங்க, ஆதரவாளராக இருக்கீங்க, தொடர்ந்து பார்க்குறீங்க. இந்த மாதிரியான விஷயங்கள் சினிமாவுக்கு அப்பாற்பட்டு முழுக்க முழுக்க suriya என்ற நல்ல மனிதனை நான் பாராட்டுகிறேன். நல்ல விஷயம், தொடர்ந்து பண்ணுங்க. பலர் இந்த மாதிரி பண்ணுவதற்கு நீங்கள் ஒரு முன்னத்தி ஏறா இருந்திருக்கீங்கிறத இந்த இடத்துல JEEVA cinema தொட்டு காட்ட மட்டும் இல்லை, சுட்டி காட்ட மட்டும் இல்லை, எடுத்துக்காட்டி இதை பரப்பணுங்கிறது சொல்றதையும் JEEVA cinema பெருமையாக சொல்லிக்கிறது. இது போன்ற சினிமா தொடர்பான செய்திகள், சினிமா தமிழ்நாட்டில் தமிழ் சமூகத்தில் ஏற்படுத்திய தாக்கங்கள், என்னென்ன தாக்கத்தை ஏற்படுத்துது, அது நேர்மறை என்ன, எதிர்மறை என்ன போன்ற பல்வேறு விவாதங்கள் உங்களுக்கு தொடர்ந்து வரணும்னா நம்ம JEEVA cinema சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தாங்க. நன்றி.